வணக்கங்க, tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேங்க. அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
I've been thinking about myself today, and how I changed,
அப்போ தான் உங்களுக்கு தேவைக்கான பட்ஜெட்டில் வாங்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து பார்த்திங்கன்னா இடம் ப்ளஸ் வீடோட கட்டி கொடுக்க போகிறாங்க இருபத்தோரு லட்சத்தில்.
how I really don't care if you are here or if you don't stay.
இது வந்து சேடர்பாளையம் bus ஸ்டாப்புங்க. so அந்த டர்னில் Oothukuzhi main ரோடுங்க. ஸோ இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இடம் ப்ளஸ் வீட்டோட கட்டித்தர போகிறாங்க இருபத்தோரு பட்ஜெட் இருபத்தோரு லட்சம் பட்ஜெட்டில் போரோட.
Now I'm feeling those winter blues, but I don't wanna cry.
ஸோ அதைத்தான் பார்க்க வந்திருக்கேங்க.
All we ever do is laugh it off, and I'm sick and I don't know why.
இதுதான் அந்த சைட்டுங்க. so இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க.
Do you remember that night we met?
இதில் வந்து இடம் ப்ளஸ் வீடோட போரோட கம்ப்ளீட் ஃபினிஷிங்காக பண்ணி தர போகிறாங்க.
Thought you looked so fine.
ஸோ இருபத்தோரு லட்சம் தான். ஸோ ஒரு main road பக்கமாக.
Guess we have to agree to disagree for this one last time.
இதில் என்னென்னா இடம் ப்ளஸ் வீடோட பண்ணும்போது உங்களுக்கு கிரைய செலவு ரொம்ப மிச்சமாகுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்ட போகிறாங்க.
Pretty weird that day when we did not exchange our hellos.
இதில் என்னென்னா பக்கத்தில் இன்னொரு வீடு இதே அளவில் கட்டியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
I wasn't looking out for you, I'm sorry I'm so shallow.
ஸோ வீடு எப்படி வருங்கிறத நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். so இருபத்தோரு லட்சத்தில் ஒரு ரெண்டு send பக்கமாக வீடு கிடைக்காது.
But I'm still looking forward to watching part two of Deathly Hallows with you.
இது ரொம்ப ஒரு நல்ல இடங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே இடத்துல இவங்க இதே மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறாங்க. இது அவங்க கட்டின வீடு தான். ஸோ இது என்னென்ன பண்ணியிருக்காங்களோ இது அப்படியே அங்கே வந்துருங்க. ஸோ இது ஒரு மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வீடு தான், அதே சேம் தான். ஸோ போர்ட்டிகோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய போர்ட்டிகோங்க. ஸோ ஆறுக்கு நாற்பதுங்கிற சைஸில் பண்ணியிருக்காங்க பெருசாக. அதே மாதிரி இதில் போரும் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த லாஸ்ட்டில் தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் வச்சு கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி தான் அங்கேயும் வரப்போகுது. ஸோ இந்த வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்கிறனால உங்களுக்கு இது காட்டியிருக்கேன். இது எக்ஸாக்டாக இதே மாதிரி தான் வரும். ஹால் பாருங்கள், உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதையுமே hall பத்துக்கு பதினாறில் போட்டு கொடுத்துருக்காங்க.
I don't care about much at all here in this small town.
அதே மாதிரி kitchen பத்துக்கு ஆறுங்க. ஸோ நல்லா இதுங்க. அதே மாதிரி பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று.
'Cause in the end we're all buried deep inside the same underground.
இது ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி tiles போட்டு போர் போட்டு எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. இதில் என்னென்னா கிரை செலவு ரொம்ப கம்மியாக வரும். ஸோ ஒரு ஊத்துக்குழி மெயின் ரோடு பக்கமாக, பஸ் ஸ்டாப் பக்கமாக உங்களுக்கு எல்லாமே இருக்குதுங்க. யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க.